எல்லாரையும் பாட்டன் முப்பாட்டன் சொல்கிறேன். நீங்கள் நேற்று வந்து கோவையில் போய் பாஷாவை அப்பான்னு சொல்லி பேசியிருக்கீங்க, அது சர்ச்சையாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க.
அப்பான்னு தான் நான் கூப்பிடுவேன். அப்போ அப்பான்னு தானே கூப்பிடணும். பாஷாவுக்கு ஒரு அப்பா இருப்பார்ல, அவரை தாத்தான்னு கூப்பிடுவேன். இவரை நான் அப்போ அறிமுகமான சிறையில் ஐம்பது நாள் அவரோட இருந்த காலத்துலேருந்து அப்பான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா சித்திக்கு என்னோட தம்பி, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதனால அப்பான்னு தான். அதில் என்ன சர்ச்சை இருக்குது? அப்பாவை அப்பான்னு கூப்பிடுறது. எண்பத்தஞ்சு வயசு அப்பாவுக்கு அப்பான்னு தான் கூப்பிடுவேன்.
அந்த ஊர்வலத்துக்கு அனுமதி தந்திருக்க கூடாது அப்படின்லாம்.
இப்போ ஒரு கேள்வி ஒரு கேள்வியை நான் உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேன். நீங்கள் எல்லாரும் மனச்சான்றோட சொல்லுங்கள். இப்போ அப்பா பாஷா அவர்களுடைய உடலை எடுத்துக்கிட்டு போகணும். எப்படி எடுத்துகிட்டு போகிறது? வண்டியில் வச்சு வண்டியில் வச்சுட்டு வண்டியை மட்டும் தனியாக அனுப்ப முடியாதுல்ல. உறவுகள் இருப்பாங்க, உடன் பிறந்தவங்க இருப்பாங்க, அவர் மேலே நம்பிக்கை வச்ச அன்பு வச்ச ஒரு ம ஒரு கூட்டம் இருக்குது, மக்கள் கூட்டம். பின்தொடர்ந்து தானே செல்லும். இல்லை அப்படியே இல்லை உலங்குருதியில் வச்சு இல்லை தனி வானூர்தியில் வச்சு அப்படியே கொண்டு அடக்கம் பண்ணுற இடத்துல இறக்கணுமா? எப்படி சொல்கிறீங்க? தெருவழியை தானே எடுத்துகிட்டு போகணும். அப்புறம் அதை எப்படி அனுமதி கொடுக்காம எப்படி பண்ணுவீங்க? எப்படி எடுத்துகிட்டு போகிறது? உடலை அடக்கம் செய்கிற இடத்துக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது சொல்லுங்கள். நீங்கள் யாராவது சொல்லுங்கள், எப்படி எடுத்துகிட்டு போகிறது? நீங்கள் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு அனுமதி கொடுத்தது இஸ்லாமிய அமைப்புகள் எதிர்த்து போராடினாங்களா சொல்லுங்கள், யாராவது சொல்லுங்கள். விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார் ஊர்வலத்துக்கு ஒவ்வொரு தடவையும் அனுமதி கொடுக்கத்தான் செய்யுது இந்த அரசுகள். யார் பேசுகிறா? இறந்தவர் உடலை எப்படி எடுத்துகிட்டு போகிறதோ அடக்கம் செய்கிற இடத்துக்கு மட்டும் சொல்லுங்கள்.
சார், அவங்களோட கமெண்ட் என்னன்னா, எடு- எடுத்துட்டு போறது பிரச்சனை இல்லை, அதுக்கு உரிய மரியாதை தரணும். ஆனா அதுக்கு பின்னாடி நூறு இரநூறு ஆயிரம் பேர் போறது வந்து கண்டிக்கத்தக்கதுங்கிற மாதிரி தான் பிஜேபியில் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க.
பிள்ளையாரை தனியாக கொண்டு போக வேண்டியதுதானே, பின்னாடி எதுக்கு அவ்வளோ பேர் போறிய? எதுக்கு அவ்வளோ பேர் போறிய? ஏன் போறீங்க? பாஷா பாஷா ஒரு குற்ற வழக்கில் ஈடுபட்டார், குண்டு வெடிப்புக்கு அவருக்கு சம்மந்தம் இருக்கு, சரி, அதை யாரும் நியாயப்படுத்தலையே. நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். பல்லாயிரக்கணக்கான மக்களை, கர்ப்பிணி பெண்ணை வயிறு கீறி அந்த பிஞ்சு குழந்தையை நெருப்புல வீசி கொன்னது இருக்கா இல்லையா? குஜராத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்களை கொன்னது இருக்கா இல்லையா? கொன்னதற்கு அப்போது அந்த நாட்டின் முதலமைச்சர், அந்த மாநில முதலமைச்சருக்கும் அப்போது உள்துறை அமைப்பு செயல அமைச்சர் அமைச்சராக இருந்த ஐயா அமித்ஷாவுக்கும் தெரியவே தெரியாதா? நீதிமன்றம் சொல்லலாம், ரெண்டு பேருக்கும் தெரியாமலே அந்த கலவரம் நடந்துருச்சா? பலாயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டது உண்மையா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உண்மையா இல்லையா? அப்ப இத்தனாயிரம் மக்களை கொன்றவர் இந்த நாட்டின் மிகப்பெரிய பதவியில் இருக்கலாம், புனிதராயிரலாம், தலைவராயிரலாம், போற்றி புகழ்கிற கொண்டாடுகிற இடத்துக்கு போயிடலாம். அதையும் பேசுங்க, அதையும் குற்றம் பேசுங்க. இப்ப எங்க தலைவரை நீங்க எப்படி சொல்றீங்க? பயங்கரவாதி, தீவிரவாதி, கொலைகாரன், பிரிவினைவாதி தானே பேசுறீங்க. ரெண்டு லட்சம் ராணுவ வீரர்களை அனுப்பி இருபத்தி ஆயிரம் என் மக்களை கொன்னு குவிச்ச ஒரு நாட்டின் தலைவரை பத்தி நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. அந்த செயலையும் பேசுங்க, அதையும் பேசுங்க. சிங்கள ராணுவம் செஞ்சதை விட இந்திய ராணுவம் எங்க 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 அக்கா தங்கச்சிகளை வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சதையும் பேசுங்க, அதையும் பேசுங்க. அப்புறம் ஒரு தரப்புல மட்டும் நீங்க பேசிட்டே போறது எப்படி? மணிப்பூர்ல ரெண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி நடக்க விட்டு போய் பல